வணக்கம்.
வா.
I love யூண்ணா. ஆனால் அம்பாசமுத்திரத்தில் ரொம்ப நெருக்கமான பல கோயில்கள் இருக்குது. பாபநாசம், கிருஷ்ணன் கோயில். இந்த கோயில்களோட நிர்வாக தலைவர்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா நாயுடு சமூகம், இந்த தெலுங்கு சமுதாயத்தை கொண்டவங்க. நாங்கள் அதிகமாக அம்பாசமுத்திரத்தில் இருக்க மக்கள் கும்பிடுறவங்க கோயிலில் நிர்வாக தலைவர் அவங்க தான் இருக்கிறாங்க, தமிழர்கள் இல்லை. ஐயாவழி சமூகத்தில் இந்த சப்பரம் தூக்குவாங்க வைகுண்டர். நீங்கள் கூட பல மேடைகளில் ஐயா வைகுண்டர் பற்றி பேசுகிறீங்க. நான் துண்டு துண்டு காணொலியாக நம்ம மக்கள்கிட்ட பரப்பியிருக்கேன். பிஜேபி கூட ரொம்ப நா நாட்டமாக இருக்காங்க. இல்லை பிஜேபி கூட எங்கள் அண்ணன் தான் அதிகமாக பேசுறாரு, எங்கள் அண்ணன் கூட நில்லுங்க அப்படின்ட்டு உங்களுக்காண்டி சண்டைலாம் போட்டு பஞ்சாயத்தாகி ஊர் கூட்டத்தில் சீமானா உனக்கு சோறு போட போகிறான்னு அடிக்கலாம் வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு உங்களுக்காக ஈடுபாடாக அவங்ககிட்ட நான் பேசுவேன். என்னோட கேள்வி என்னன்னா, ஐயாவழி சப்பரம் தூக்குதவங்க வாகுலன்னு ஒரு ஊரில் சொர்க்கவாசல்னு ஒரு கோயில் இருக்குது. சப்பரத்தை கொண்டுட்டு உள்ளே போகும்போது அங்கே நரசிம்மன் ஒரு ஐயர் சப்பரம் வந்து உள்ள வரு, அது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி தொடர்ச்சியாக போய்கிட்டு இருந்தே தான். அந்த நரசிம்மன்கிற ஐயர் வந்து அந்த கோயிலோட தலைமை பொறுப்பில் இருக்கிறதுனால ஒரு போர்டு வைக்கிறாரு, ஐயாவளிக்காரங்க சப்பரம் தூக்கிட்டு கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்ட்டு. நாங்கள் இன்னைக்கு நேரத்து தூக்கிட்டு போலனே, பல ஆண்டு காலமாக தூக்கிட்டு போனோம். அவர் வந்தோடனே கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு ஏதோ தீண்டத்தகாதவர்கள் மாதிரி சப்பரம் தூக்கிட்டு வரவங்க வரக்கூடாதுங்கிறாரு. கிருஷ்ணன் கோயிலில் நிர்வாக தலைமையில் இருக்கிறவங்க மாசி பத்தொன்பது ஐயா பிறந்த நாளுக்கு சப்பரம் ஊர்வலமாக போவோம், அங்கேயும் சப்பரம் வரக்கூடாதுன்ட்டு சட்டம் போட்டாரு. அப்போ அது வந்து அரசியல் ஆயிட்டு அவ்வளோ பெரிய மக்கள் கும்பிடுற சாமியை உள்ள வரக்கூடாதுன்னு சொன்ன நரசிம்மன் ஐயர் மேல ஒரு நடவடிக்கை எடுத்து அதுக்கப்புறம் தடுத்தாங்க. இப்போ கேள்வி என்னன்னா, என்னை சுற்றி எங்கள் வீட்டில இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தள்ளி ஒருத்தர் ரெண்டு மூணு மாடி வீடு கட்டுதார், பெரிய இடம் வாங்கி. அப்போ யார் அவருன்னு பார்க்கும்போது அவர் தமிழ் கூடி இல்லை. நான் பேனர் அடிக்க போவேன் திருமண நிகழ்வுக்கு ஒரு அண்ணன், அந்த அண்ணன் அதை முடிச்சுக்கிட்டேன், இது கடைசியா. அந்த அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணே இது இப்படி உங்க உங்களை பத்தி நாங்கள் அதிகமாக பேசுவோம். அந்த அண்ணன்ட்ட நான் உங்களை பத்தி பேசாம ஒரு நாள் இருந்தே கிடையாது. தூங்கும் போதும் கனவில் நீ தான் சிம்மண்ணை படித்த மணிக்கல எப்போதும் என் கனவுல நீங்க தான். அந்த நட்டு பேசிக்கிட்டே இருப்பேன் மணிக்கிடமா சீமானே சீமான். அப்போ அவர் சொல்லுதாரு, பேனர் அடிக்குதானே தம்பி, நீ இருந்து பேசிக்கிட்டு இருக்க இடம் யார் இடம் அப்படிங்க கேட்காரு. நாயுடு சமூகம் ஒரு பெரிய வணிக வளாகம்னு முழுக்க அவர் குலைதானா. என்னோட கேள்வி என்னன்னா, தமிழ்நாட்டில் தமிழ் குடிகள் பிறந்த நம்ம கிட்ட இல்லாத அளவுக்கு பொருளாதாரமோ இடமோ இவங்களுக்கு எப்படி போகுது? நீங்க கூட சொல்லியிருக்கீங்க ஈழத்தை மாதிரி இங்க நடக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு. எனக்கு என்னன்னா, எனக்கு எனக்கு புரியுத மாதிரி என்னுடைய பெரியவங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? அவங்க நம்ம கூட இருந்துட்டு நம்ம மொழி பேசிக்கிட்டு நம்ம மண்ணில் இவ்வளோ இடம் நம்மளோட அதிகமாக வாங்க காரணம் என்னங்கிறத மட்டும் சொல்லிடுறேன்.
புரிஞ்சு இல்லை, இது தம்பி கேட்குறாரு, எனக்கு புரிஞ்ச மாதிரி ஏன் நம்ம பெரியவர்களுக்கு புரியலன்ட்டு.
நன்றிண்ணே.
கியூபா விடுதலை புரட்சியாளன் சேகுவேரா, அவன் பிறந்தது அர்ஜென்டினா. அவங்க அப்பன் ஒரு செல்வந்தன், இவன் மருத்துவர். இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நண்பர்களை கூப்பிட்டு அரசியல் பேசிக்கிட்டே இருக்காப்புல. அரசியல் பேசிக்கிட்டே இருக்காப்புல. நண்பர்கள் போன பிறகு அவங்க அப்பா அவனை கூப்பிட்டு, படிக்கிற வேலையை பாரு, இந்த நண்பர்களை கூட்டி வச்சுக்கிட்டு அரசியல் பேசுறதை விடு அப்படின்னு. அதுக்கு அவங்க அப்பாவை பார்த்து சேகுவேரா சொல்கிறான், நீ இந்த மாதிரி உன் நண்பர்களோட நீங்கள் உட்கார்ந்து அரசியல் பேசியிருந்தீங்கன்னா நான் படிக்கிற வேலையை மட்டும் பார்த்துருந்துருக்கலாம். இப்ப நம்ம பெரியவங்கெல்லாம் இதை பேசியிருந்தாங்கன்னா நீ இவ்வளவு நேரம் கேள்வியா கேட்டுக்கிட்டு இருந்தீங்களே, ஏன் நம்ம கோயிலுக்கு நம்ம உள்ள போகக்கூடாது, நம்ம இடம் இப்படி அவன்கிட்ட போச்சே, அந்த நிலைமை உருவாகாம இருந்திருக்கும். அவன் வைகுந்தம் இருக்க வழிபடுற தெய்வம், எனக்கு வழி வழியே வந்த நான் பேரன், அதனால நீ வந்து அதெல்லாம் சாதாரணமாக சரி பண்ணலாம். கொஞ்ச நாள் இரு, ஒரு நாள் நான் அந்த தேரை இழுத்துக்கிட்டு வாரேன், சப்பரத்தை தூக்கிட்டு வாரேன். அவன் ஒருத்தன் எவனாவது நல்ல துணி உள்ளவன் உள்ள வராத இங்கே நில்லுன்னு சொல்றானான்னு பார்ப்போம். புரியுதா? கொஞ்ச நாள் பொறுத்துரு.